இந்த மாதிரி ஃபோட்டோ ரெடி பண்றதுலாம் இப்போ ரொம்ப ஈஸி. இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. இந்த மாதிரி போலியான ஃபோட்டோலாம் தயார் பண்ணணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் வேணா போலீஸ் கிட்ட கூட காமிச்சுக்கோங்க. யார் வந்து கேட்டாலும் நான் இதையே தான் சொல்லுவேன். அவர் தான் என் புருஷன். நானும் அவரும் கல்யாணம் பண்ணி இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு இங்கே வந்திருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் அவரோட பிள்ளைங்க. அவரு எங்க கூட வாழ்ந்ததுக்கு எல்லா ஆதாரமும் இருக்கு. நீங்க இந்த வீட்டை விற்க போறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது. இந்த வீட்டுல எங்களுக்கும் பங்கு இருக்கு. அதனால தான் இங்க வந்தோம். ஆஹா, இப்பதான் எனக்கு விஷயமே புரியுது. அம்மா, நான் சொன்னேன்ல ஏமாத்துற கும்பல், அது இவங்க தான். உங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா அவரு வேலை செஞ்ச இடத்துக்கு வாங்க, அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் விசாரிங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே உங்க யாரையுமே தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவரோட மனைவினா அது நான் மட்டும்தான். நான் ரெண்டு மூணு தடவை பசுபதி அண்ணன் கிட்ட போன்ல பேசியிருக்கேன். நீங்க அவரை கூப்பிட்டு வேணாலும் கேளுங்க. இப்பதான் புரியுது, அந்த ஆள் சொல்லிதானே நீங்க வந்திருக்கீங்க. அவங்க எல்லாரும் வீடை விற்கிறாங்க, அதை எப்படியாச்சும் தடுத்துருங்க அப்படின்னு பிளான் போட்டு தானே இது எல்லாம் பண்றீங்க. அவரோட குடும்பம்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு சார்? நாங்க எங்க அப்பாவோட எடுத்துக்கிட்ட போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே வச்சிருக்கேன் நான். அப்பா இங்க வீடு மட்டும் இல்ல, ஒரு தோட்டம் வாங்கினதா கூட சொல்லியிருக்காரு. இங்க தோட்டமும் இல்ல, ஒண்ணும் இல்ல, எல்லாத்தையும் வித்தாச்சு. என்னது வித்துட்டீங்களா? அப்போ அதுல பாதி பணத்தை கொடுங்க.